ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to smile பொண்ணு. நான் பிரியா. போன வீடியோவில் கடல உருண்டை செஞ்சது பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மைசூர்பா செய்ய போகிறோம். கடல உருண்டைக்கு அப்புறமா மைசூர்பா வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைசூர் பாக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இதோட குவான்டிட்டி வந்து எனக்கு சரியாக தெரியலிங்க. அக்கா தான் வந்து குவான்டிட்டி எல்லாம் வந்து கரெக்டாக பண்ணாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக நெய் மட்டும் எங்களுக்கு பத்தலை. இன்னொரு 1/4 லிட்ரு ஊற்றிருந்தா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். நல்ல ஸ்மெல்லாக இருந்திருக்கும். இது வந்து லைட்டாக தான் இருந்துச்சு. ஸோ ஆயிலு ப்ளஸ் கடலை மாவு ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கடலை மாவு பார்த்திங்கன்னா 1 கிலோ அப்படின்னு சொன்னாங்க. ஆயிலும் கிட்டத்தட்ட நாங்கள் 1 லிட்டர் ஊற்றிட்டோம். அப்படி ஊற்றியுமே எங்களால் வந்து கலக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஸோ இந்த அளவு வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் மைசூர் பா வந்து அந்த பீஸ் வந்து சூப்பராக வரும். அப்படி இல்லை அப்படின்னா அது செட் ஆகவே ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு வேளை செய்கிறீங்க அப்படின்னா, வீட்டில் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறீங்க, எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குவான்டிட்டி எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் யார்கிட்டயாவது கேட்டுக்கோங்க. அதே மாதிரி சர்க்கரை ரொம்ப முக்கியம். இன்னொன்று, மைசூர் பாவை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை வந்து அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அது ஸ்வீட்டாக இருக்கிற ஒரு இது, ஸ்வீட் அதிகமாக இருக்கும்போது தான் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம நெய்யெல்லாம் ஊற்றுறதுனால அது ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. மைசூர் பா செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாங் காய்ச்சறதுக்கு சர்க்கரை வந்து போட்டாச்சு. 1 கிலோவுக்கு 1 கிலோ சர்க்கரை நாங்கள் போட்டோம். இந்த பதம் வந்து கரெக்டாக போச்சு. மைசூர்பா அப்படிங்கிறதுனால நினைக்கிறேன். இன்னும் ஆயிலெல்லாம் போட்டிருந்தோம். இதில் வந்து தண்ணி விடாது, அதனால் கரெக்டாக வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் தேங்காய் பருப்பில் ஒரு சொதப்பல் நடந்துச்சு. அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாங்கு வந்து கொதிச்சிருச்சு. கொதிக்கும் போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கடல மாவு, அதை வந்து போட்டு நல்லா கலரணும். கைவிடாமல் கலரணும். அப்படி கைவிட்டால் கட்டி ஆயிக்கும். அதனால் நல்லா கைவிடாமல் கலரணும். அந்த அந்த பாகுலேயே வந்து நல்லா கலரும் போது தான் அதோட கன்சிஸ்டன்சி சூப்பராக வரும். ஸோ இப்படி கலந்துக்கிட்டே இருந்தோம் நாங்கள், மாறி மாறி கலந்துக்கிட்டே இருந்தோம். இதெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் கை வலிக்க கலிக்க கை வலிக்க கை வலிக்க நான் ஒரு வாட்டி கலர்றேன், எங்கள் மஞ்சக்கா ஒரு வாட்டி கலர்றாங்க, எங்கள் சித்தி ஒரு வாட்டி கலர்றோம்.
கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன், திட்டம் தீட்டி கலக்குவேன் பாரு.
இப்படி தாங்க கலந்துட்டு கலந்துகிட்டே இருந்தோம். ஸோ மாறி மாறி கைவிடாமல் கலந்தால் தான் அந்த கன்சிஸ்டன்சி நல்லா வரும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து நாங்கள் மாற்றிட்டோம். பிளேட்டில் நெய் தடவிட்டு பிளேட்டுக்கு வந்து ஃபுல்லாக மாற்றிட்டோம். இந்த சீருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக மொத்தமாக வைக்கணுங்களாமா. இப்போ நம்ம கடையில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த சைஸ் இல்லாமல் அதை விட ஒரு பங்கு அதிகமாக வச்சா மட்டும்தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பிளேட்ஸில் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அதனாலேயே எங்களுக்கு இந்த அளவு மொத்தமான பிளேட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சோம். செம்மையாக வந்துச்சுங்க, எங்களுக்கு செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஓரளவு வந்து ஆறி இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே கட் பண்ணிட்டா அந்த பீஸ் வந்து கரெக்டாக கட் ஆகிடும். இல்லைன்னா என்ன ஆகும்னா பீஸ் கட் பண்ணும்போது உடஞ்சிரும். தெரியாமல் மைசூர் பாகு வந்து உடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நாங்கள் கட் பண்ணிட்டோம். இன்னொன்று மொத்தம் அதிகமாக இருந்துச்சு எங்களுக்கு, அதனால ரொம்ப ப்ராப்பராக கட் பண்ண முடியல. இன்னொன்று கிராஸில் நிறைய போச்சுங்கிறதுனால நல்லா க்ராஸாக தான் கட் பண்ணோம். ஏன்னா வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறது. வேஸ்ட் ஆகாது, சாப்பிட்றது எதுவுமே வேஸ்ட் ஆகாது. பட் பிளேட்டில் வைக்கும்போது நல்லா பெருசாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சம் பார்த்து பார்த்து கட் பண்ணோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பிளேட்டை வந்து நல்லா உல்டாவாக கமுத்தி இந்த அளவு நல்லா தட்டி அதுக்கப்புறம் வந்து எடுக்கும்போது அப்படியே அழகாக வந்து நான் எடுத்துட்டேன். ஸோ எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல, செம்மையாக வந்துச்சு. ஸோ பீஸை வந்து கட் பண்ணி எடுக்கும்போது அது எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த கட் பண்ணுற பொறுப்பை எனக்கு கொடுத்துட்டாங்க, ஏன்னு தெரியல, நீயே கட் பண்ணு அப்படின்ட்டாங்க. ஸோ கட் பண்ணி எடுத்துட்டேன். நானும் ஓரளவு நல்லா பீஸ் எல்லாம் போட்டு செம்மையாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இந்த அளவு பெருசாக வந்து நான் பீஸ் போட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் பிளேட்ஸில் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனாலேயே இந்த அளவு மொத்தமாகவும் இந்த அளவு பெருசாகவும் நாங்கள் பீஸ் போட்டோம். இதோட பீஸ் மட்டும் 9ஆ 11ஆன்னு தெரியலிங்க, அவ்வளோ பீஸ் போட்டோம் நாங்கள். அவ்வளோதான், மைசூர்பா வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக தேங்காய் பருப்பி பண்ணுறது தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கான ப்ரிப்ரேஷனும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ வடை சட்டி வச்சு தேங்காய் நல்லா துருவிட்டு, எல்லா தேங்காவும் துருவிட்டு ஃபஸ்ட்டு கடாயில் வச்சு நல்லா அதை வந்து வறுத்துக்கிட்டோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்களாமா. அதனால் நல்லா சூடு பண்ணிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டே போட்டு எல்லா தேங்காவும் போட்டு நல்லா கலரிட்டாங்க. கலந்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து பாகு காய்ச்சினோம். ஸோ கொஞ்சமாக ஏலக்காவும் அந்த கல்லிலே தேங்காவிலே போட்டாங்க. பாகுக்கு என்ன நாங்கள் மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவு தண்ணி ஊற்றிருக்கவே கூடாது. ஏன்னா பருப்பியே வரல. அது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. பயங்கர சொதப்பல் இந்த தேங்காய், மனசே சரியில்லை. எல்லாம் போட்டு ஒரு மாதிரி கொல கொலனே ஆகி அது வந்து தேங்காய் உருண்டை கூட பண்ண முடியாத அளவு அது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, நான் கடலையெல்லாம் அரைச்சி போட்டு மறுபடியும் வடை சட்டியில் மறுபடியும் ஊற்றி நல்லா கலரு கலரு கலர்னு ஒரு அரை மணி நேரம் கலரி அதுக்கப்புறம் வந்து பிளேட்டில் போட்டு செட் பண்ணி எடுத்து வச்சேன். செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இது ஏன் வந்து இப்படி சொதப்புச்சு அப்படின்னு எங்களுக்கும் தெரியல. தண்ணி கொஞ்சம் அதிகமாக போட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டோம். நீங்கள் வந்து நான் எடுத்து ஊற்றும்போது சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். நல்லா கண்ணில் பார்த்ததுமே தெரிகிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இது தெரிஞ்சிருக்கும், இது எப்படி பருப்பி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போவே எங்களுக்கு ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு, இந்த அளவு கரெக்டாக வருமா வருமான்ட்டு. பட்டு கடுக்கா ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க, மிட்டாய் ஆயிரும், வேண்டாம் எடுத்துடலாம், இந்த அளவு தண்ணி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஏதோ ஒரு பக்கம் ஏமாந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 3 செஞ்சதுல இந்த தேங்காய் பருப்பி ஒன்று ஏமாந்து போச்சு. பட் ஃபைனலாக அது இதுன்னு பண்ணி அந்த தேங்காய் பர்பி பர்ஃபெக்டாக வந்துருச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்படி இருந்திருந்தா கூட டேஸ்ட்டாக இருந்திருக்காதாட்டு இருக்குது. அந்த கடல மாவெல்லாம் அரைச்சி போட்டு மறுபடியும் கலரி செட் பண்ணதுமே செம்ம டேஸ்ட்டாக வந்தது. அதுதான் என்னால் எடுக்க முடியல. பட் அது எடுக்க முடியலைங்க, என்னன்னு தெரியல, அது எடுக்க முடியல. அது வந்து கொஞ்சம் அப்செட் ஆகிட்டோம். அதுக்கு வச்சு கலரிட்டே இருந்ததுனால விட்டுட்டோம். எடுக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணலை, அது எப்படியா செட் பண்ணிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணோம். ஸோ அது மட்டும் என்னால் எடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்மைல் பொண்ணு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவும் இருக்குது, நான் மறக்காமல் போடுறேன்.